ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம் பரிசுத்தவான்களுடைய ஜெபத்தை குறித்து. பரிசுத்தவான்கள் எதற்படியெல்லாம் ஜெபித்தார்கள் என்கிறதை குறித்து தான் நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் மிகவும் பரிச்சயமான ஒரு வசனம் நாம் வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனம் பதினோராம் வசனம். அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை நோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்க அன்னாளின் ஜெபத்தை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இது ஒரு பொருத்தனையின் ஜெபம். இந்த அன்னாளின் காரியத்தை குறித்து நாம் முதலாம் அதிகாரத்திலே ஒன்று முதல் ஒன்பது வசனங்களை நீங்க வாசிச்சு பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னா, எல்கானா அப்படின்ற ஒரு மனிதனுக்கு ரெண்டு மனைவிமார். ஒருத்தி பேர் அன்னாள், இன்னொருத்தி பேர் பெனின்னாள். இங்க நாம் வாசிக்கிறோம், அன்னாளுக்கு பிள்ளை இல்லை, அன்னாளின் கற்பத்தை கர்த்தர் அடைத்திருந்தார். பெனின்னாளுக்கு குமாரர்கள் இருந்தார்கள், பிள்ளைகள் இருந்தார்கள். இந்த அன்னாள் எல்கானாவுக்கு பிள்ளை பெறாததை கண்டு எப்பொழுதும் இவள் இவளை மனமடி வாக்குகிறது அவளுடைய வழக்கமாயிற்று. ஒவ்வொரு நாளும் அவள் அழுது கொண்டிருப்பாள், அன்னாள் அழுது கொண்டிருப்பாள். ஆனால் தன் கணவனாகிய எல்கானா அவனை அவளை தேற்றுகிறதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு முறையும் எருசலேமுக்கு போகும் பொழுது, கர்த்தருடைய ஆலயத்துக்கு தொழுது கொள்ளும்படியாய் போகும் பொழுது இவள் அழுதுட்டு சாப்பிடாம இருப்பா, அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகும் பொழுதுதான் அந்த வருஷத்திலே அவள் தேவ சமூகத்துல போய் விண்ணப்பிக்கிறாள். சேனைகளின் கர்த்தாவே, உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுப்பீரானால் அவனை உமக்கு தருகிறேன், அவன் நசரேயனாய் இருப்பான், அவன் மேல சவரகன் கத்தி படுவதில்லைன்னு சொல்லி ஒரு பொருத்தனை அங்கே பண்ணி கொள்கிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். அப்படி அவள் பொருத்தனை பண்ணிவிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவள் அங்கே துக்க முகமாய் இருந்ததில்லை என்று சொல்லி பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது. ஏலி பதினேழாம் வசனத்துல சொல்லுகிறார், நீ சமாதானத்தோட போ, நீ வேண்டி கொண்டபடியே உனக்கு கர்த்தர் கட்டளையிடுவார்னு சொன்னவுடன் அவள் சந்தோஷத்தோட போகிறாள். அதற்கப்புறம் அவள் துக்க முகமாய் இருந்ததில்லை என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இன்றைக்கும் ஒருவேளை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு காரியத்தை தாமதப்படுத்துவாரே ஆனால் நம்மிடத்திலிருந்து அவர் ஏதோ ஒன்றை எதிர்பார்க்கிறார். இங்கே அன்னாள் அது வரைக்கும் அவ அழுதுகிட்டே தான் இருந்தா. ஆனா கர்த்தருடைய விருப்பம் என்ன? அவள் என் சமூகத்துக்கு வரணும், என்கிட்ட கேட்கணும், அதுவும் எனக்கு பொருத்தனை செய்ய வேண்டும் என்கிறது தான் கர்த்தருடைய விருப்பம். அந்த விருப்பத்தை நிறைவேற்ற என்னைக்கு அன்னாள் ஒப்பு கொடுத்தாலோ அன்றைக்கு கர்த்தர் அவளை நினைத்தருளினார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், அவர்கள் அதிகாலையில் எழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டு ராமாவில் இருக்கிற தங்கள் வீட்டுக்கு திரும்பி போனார்கள். எல்கானா தன் மனைவியாகிய அன்னாளை அறிந்தான், கர்த்தர் அவளை நினைத்தருளினாள். சில நாள் சென்ற பின்பு அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள். அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் அவளை நினைத்தருளினதுனால ஒரு சாமுவேலை எங்க கொடுக்கிறார். சாமுவேல் அங்க கொடுத்தது மாத்திரம் இல்லை, நீங்க ப முழுவதும் நீங்க வாசிச்சு பாப்பீங்க அப்படின்னு சொன்னா வருஷந்தோறும் பலி செலுத்துறதுக்காக எல்கானா போவாரு. ஆனா இந்த பிள்ளையை வளர்த்துறதுக்காக இந்த அன்னாள் என்ன செய்யறாங்க அப்படின்னா ஆலயத்துக்கு போகல. எப்போ இந்த பொருத்தனைகளை நிறைவேற்றணும் அப்படின்னு நினைச்சாங்களோ அப்பதான் ஆலயத்துக்கு போறாங்க. போய் அந்த பிள்ளைய கர்த்தருடைய சந்நிதியில விடுறாங்க. வேதத்துல வாசிக்கிறோம், இன்னும் பிள்ளை குழந்தையாகவே இருந்ததுன்னு நம்ம வாசிக்கிறோம். அப்படின்னா நான் நினைக்கிறேன் மிஞ்சி போனா ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு தாங்க இருந்திருக்கும். ஏன்னா வேதம் நமக்கு சொல்லுகிறது, அன்னாள் எப்பெல்லாம் வராங்களோ அப்போ ஒரு சின்ன சட்டையை தைச்சிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அவங்க அப்படி ஒன்னும் ஆஹ் கஷ்டப்பட்டவங்களா வேதம் நமக்கு சொல்லல. அவங்கள குறிச்சு வேதம் சொல்லுகிறது ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல வாசிக்கிறோம், அவள் அவனை பால் மறக்க பண்ணின பின்பு மூன்று காளைகளையும் ஒரு மரக்கால் மாவையும் ஒரு துருத்தி திராட்சரசத்தையும் எடுத்துக்கொண்டு அவனையும் கூட்டிக் கொண்டு சீலோவில் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனால் பிள்ளை இன்னும் குழந்தையா இருந்தது. அவர்கள் ஒரு காளையை பலியிட்டு பிள்ளையை ஏலியினிடத்தில் கொண்டு வந்து விட்டார்கள். ஏன்னா அவங்க கிட்ட கஷ்டம் இல்லை அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னா மூன்று காளைகளை கொண்டு போறாங்க. அப்ப மிச்ச காளைகளை என்ன செஞ்சிருப்பாங்க? ஒருவேளை அடிச்சு புசிச்சு பண்டிகை கொண்டாடி இருக்கலாம். ஒரு காளையை அங்க பலி செலுத்துறாங்க. ஏன் பலி செலுத்துறாங்க? நீங்க லேவியராகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறு முதல் எட்டு வசனத்தை வாசிச்சு பாப்பீங்கன்னா, ஒரு தாய் பிள்ளை பெற்றாலே ஆனா இதை இதை செய்யணும்னு சொல்லி நியாயப்பிரமாணத்துல எழுதப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பிள்ளையை எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணும்படியாக தேவ சந்நிதியில கொண்டு போகணும். அப்படி கொண்டு போகும்போது அவள் தன்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப தகுதிக்கு ஏற்ப ஒரு வயதான ஆட்டுக்குட்டியை கொண்டுட்டு போகணும். அப்படி தன்னால அது முடியலன்னு சொன்னா ரெண்டு புறா குஞ்ச கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அங்க வேதம் சொல்லி இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவ குறித்து நம்ம வாசிக்கிறோம், அவனுடைய பெற்றோர்கள் ரெண்டு புறா குஞ்சுகளை கொண்டு போனாங்கன்னு வாசிக்கிறோம். அப்படின்னா இயேசு எவ்வளோ ஏழ்மையான ஒரு சூழ்நிலையில் பிறந்திருப்பார். அப்ப நீங்க இங்க பாப்பீங்க அப்படின்னு சொன்னா சாமுவேலை குறித்து பார்க்கும்போது ஆட்டுக்குட்டியை கொண்டு போல, புறா குஞ்சை கொண்டு போல, காளையை பலி செலுத்தும்படியாய் கொண்டு போகிறார். அப்படின்னா அவங்க அந்த அளவுக்கு ஒரு ரிச்சான ஃபேமிலியா இருந்திருக்காங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படி இருந்த ஒரு தாய் தன் பிள்ளையை மறந்து எப்படி தேவ சந்நிதியில கொண்டு விட வேண்டுமேனால் தான் கர்த்தருக்காக செய்த பொருத்தனையை என் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பதாக செலுத்துவேன் என்கிறதான ஒரு தாவீதை போல இவங்களுக்குள்ள ஒரு தீர்மானம், ஒரு வைராக்கியம் இருந்ததுனாலதான் அவங்களால அதை செய்ய முடிஞ்சிச்சு. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க அங்க பாப்பீங்கன்னு சொன்னா அந்த சாமுவேலை குறித்து அவன் கர்த்தருக்கும் மனுஷனுக்கும் பிரியமாய் நடந்து கொண்டாராம். கர்த்தருடைய சத்தம் கேட்கிற அளவுக்கு தேவனோடு ஒரு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார். அப்போ தேவ சந்நிதியில ஏலியின் இடத்துல ஒரு சின்ன குழந்தை கொண்டு போய் விட்டுட்டு வீட்டுக்கு வரும்பொழுது அழாம இருக்குதுன்னு சொன்னா அந்த தாய் எப்படி சொல்லி வளர்த்திருப்பாங்க இல்லைங்களா? நான் அதை ரொம்ப யோசிச்சு பார்த்தேன். அந்த தாய் எப்படி சொல்லியிருப்பாங்க, தம்பி நீ என் பிள்ளை இல்ல, நீ கர்த்தருக்குரியவன், நீ கர்த்தருடைய சந்நிதியில வளர வேண்டியவன், உன்னை கொஞ்ச நாளைக்கு பொறுப்பா எங்கிட்ட தந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லி அவங்க வளர்த்திருப்பாங்க. இன்னைக்கு நான் சொல்றேன் அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய கையில தந்திருக்கிற பிள்ளைங்களும் கூட நம்முடைய பிள்ளைகள் மாம்சத்தின்படி இருந்தாலும் கூட கர்த்தர் நமக்கு தந்த பிள்ளைகள், அதாவது அவருடைய சுதந்திரத்தை நம்ம கையில தந்திருக்காரு, வளர்க்க வேண்டிய பொறுப்பை தான் தந்திருக்காரு. அவங்கள பக்தியுள்ள சந்ததியா உருவாக்கி தேவனுக்கு முன்பதாக நிறுத்த வேண்டியது நம்முடைய கடமை. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு ஜெபிக்கிற தாய் நிச்சயமாய் பிள்ளைகளை அப்படித்தான் சொல்லி வளர்ப்பாள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பூமியில வாழ்ந்ததான ஜான் வெஸ்லியினுடைய தாயார் சூசனா வெஸ்லி, அவருக்கு பதினெட்டு பிள்ளைகள். அந்த பதினெட்டு பிள்ளைகளுக்காக ஒவ்வொரு இரவும் அந்த பிள்ளைகளின் தலையில கை வைத்து தன்னுடைய பிள்ளைகள் ஊழியக்காரர்களாய் வர வேண்டும் என்று அந்த தாய் விண்ணப்பிப்பார்களாம். ஒரு பிள்ளைக்கு ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கிட்டா கூட அவங்களுடைய விருப்பத்தை சொல்றதுக்கு அவ்வளவு நேரம் ஆனாலும் கூட பதினெட்டு பிள்ளைகளுக்கும் அவங்க எப்படி ஜெபம் பண்ணியிருப்பாங்க பாருங்க. அந்த தாயின் வயிற்றுல பிறந்த பிள்ளைகள் தான் ரெண்டு பேர் எழுப்புதலின் திட்டத்துல மா வீரர்களாய் செயல்பட்டதை நம்ம பார்க்க முடியும். சரித்திரத்துல எழுப்புதல் வீரர்களாய் காணப்பட்டார்கள் ஜான் வெஸ்லி, சார்லஸ் வெஸ்லி. அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை கர்த்தருக்கேற்ற சிட்சையில நாம் வளர்க்க அர்ப்பணிக்க வேண்டும். அவங்க தேவ சமூகத்துல கொண்டு விட்டுட்டு அவங்க அழலைங்க. நீங்க அங்க பாத்தீங்க அப்படின்னு சொல்ல சொன்னா இருபத்தி எட்டாம் வசனத்துல, ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்டபடியினால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றாள். அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான். அந்த குழந்தை அங்க பணிந்து கொள்ளுதுங்க. அப்போ எப்படி நடந்துக்கணும்னு அவங்க அம்மா எவ்வளவு அழகா கற்றுக் கொடுத்து வளர்த்திருக்காங்க. ரெண்டாம் அதிகாரத்துல நீங்க வாசிச்சு பாப்பீங்க அப்படின்னு சொன்னா பத்தாம் வசனம் வரைக்கும் நீங்க வாசிப்பீங்கன்னா அவங்க சந்தோஷத்தினால பாடுகிற பாடல்களை அங்க எழுதப்பட்டிருக்கிறது. பத்தாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், கர்த்தர் பூமியின் கடையாந்தரங்களை நியாயந்தீர்த்து தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலனளித்து தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணுவார் என்று துதித்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, எதிர்காலங்களை குறித்த ஒரு காரியத்தை அங்கே அவர் சொல்லுகிறதை பார்க்கலாம். தாவீதுக்காக ஒரு கொம்பை முளைக்க பண்ணுகிற கர்த்தர், அந்த தாவீதின் சந்ததியிலே கிறிஸ்து பிறக்கிறத கூட அவங்களால திட்டமாய் சொல்ல முடிகிறது. ஒரு ஜெபிக்கிற தாயாலதான் தேவ திட்டத்தை புரிந்து கொள்ள முடியும். அந்த தேவ திட்டத்தை புரிந்து கொள்ளுகிற ஒரு தாயின் வயிற்றில பிறந்த பிள்ளைதான் தான் முதல் பெயர் சபா வரைக்கும் இவன் கர்த்தருடைய தீர்க்கதரிசி என்று சகல மனுஷராலும் அறியப்பட முடியும். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை குறித்ததான பெயர் சமுதாயத்துல எப்படி இருக்கிறது? அதற்கு நாம் தான் காரணம். நாம் காரணமாய் இருப்போமே ஆனால், நல்ல பெயரை வாங்குறதுக்கு நாம காரணமாய் இருப்போம்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கை தேவனுக்கு முன்பதாக ஜெபிக்கிற அனுபவமாய் இருக்கட்டும். இல்ல ஒருவேளை கெட்ட பெயர் உள்ள பிள்ளைங்களா இருப்பாங்கன்னா இன்னைக்கு நீங்க ஒப்பு கொடுங்க, என் பிள்ளைகளுக்காக நான் திறப்பில நிற்பேன், என் பிள்ளைகளுக்காக ஜெபிப்பேன், இல்ல நான் ஒரு பொருத்தனை செஞ்சு கூட அவங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுவேன்னு சொல்லி நீங்க அர்ப்பணிப்பீங்கன்னா, அன்னாளின் கொம்பை உயர பண்ணின கர்த்தர், தாம் அபிஷேகம் பண்ணின ராஜாவுக்காக ஒரு கொம்பை உயர பண்ணின தெய்வம் உங்களுடைய கொம்பையும் உயரச் செய்வார், உங்களை தலை நிமிரச் செய்வார், உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார், உங்களுடைய இருதயம் ரட்சிப்பினால் களிகூறும்படி செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறப்பா. கர்த்தர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். அன்னாளின் விண்ணப்பத்திலிருந்து தேவன் எங்களுக்கு கற்று தந்தீங்க பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும். ஆண்டவரே, நாங்க உங்க சமூகத்துல உங்க விருப்பத்தை நிறைவேற்றும்படியா வரும்பொழுதுதான் உங்க திட்டம் எங்களை வெளிப்படுதுங்கிறத கர்த்தர் எங்களுக்கு தெள்ள தெளிவா சொல்லி தந்தீங்கப்பா. அதற்கு எங்களை அர்ப்பணித்து ஓட கிருபதாங்க. ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகள் இந்த சமுதாயத்திலே எங்களை தலை நிமிர வைக்கிறவர்களாய் வாழ வேண்டுமே. ஆனால் நாங்க ஜெபிக்கிறவர்களாய் தேவ திட்டத்தை புரிந்து கொள்ளுகிறவர்களாய் இந்த பூமியில வாழ எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபை எங்களுக்கு தாங்க. ஒரு பக்தியுள்ள சந்ததியை இந்த பூமியில உருவாக்கும்படியா கர்த்தர் எங்களை தெரிந்தெடுத்துக்கிறீர் என்பதை நாங்கள் புரிந்தவர்களாய் வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யும்படியா ஜெபிக்கிறோம். அதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதா. ஆமென், ஆமென்.